guru peyarchi palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று அஞ்சுக்கு முன்னாடி வரை இருந்த குரு பகவான் மேஷராசியிலிருந்து கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை ரெண்டாம் பாதத்துக்கு மாறுறார். இந்த கிருத்திகை ரெண்டாம் பாதத்துக்கு போய் ரிஷபராசியில் அமர்கிறார். இந்த ரிஷபராசியில் குரு பகவான் அமர்ந்து கன்னியா ராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை பார்க்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பது என்ற அவருடைய பார்வையினால கன்னியா ராசியும் விருச்சிக ராசியும் மகர ராசியும் பார்க்கிறார். மேஷ ராசிக்கும் கடக ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் மகர ராசிக்கும் அமோகமான நல்பலன்களை தரப்போறார். அமோகமான அவர் பார்வைப்பட்ட ராசிகள் மூன்று. ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றாம் இடத்துக்கு எந்த ராசிக்கு குரு பகவான் வருகிறாரோ அவர்களுக்கெல்லாம் சிறப்பான பலன்களை தருவார். இந்த அஞ்சு ராசிக்கு அமோக நற்பலன்கள். இதில் கன்னியா ராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. பார்வை பெற்ற ராசிகள்னு பேர். இந்த பார்வை பெற்ற ராசிகள் எப்படிப்பட்டவராக இருப்பார்னா, ஒரு மடங்கு கொடுக்கின்ற லாபத்தை பத்து மடங்கு கொடுப்பார். ஒவ்வொரு ராசிக்குமே நல்லது செஞ்சாலும் இந்த அஞ்சு ராசிக்கு அமோக நற்பலன்கள், அதில் மூணு ராசிக்கு மேலும் நற்பலன்களை கொடுக்கின்ற இடத்திற்கு ரிஷபராசிக்கு குரு பகவான் வந்திருக்கார். அற்புதமான கிரகம் குரு. குரு பகவான் அற்புதமான கிரகம். ரொம்ப ரொம்ப லாங்காக இருக்கிற கிரகம் குரு. குரு பகவான் வெரி பிக்கஸ்ட், ரொம்ப பெரிய கிரகம். அவருடைய தன்மை என்ன தெரியுமா? இருட்டே ஆறுதல், அவருக்கு இருட்டே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வெளிச்சம்தான். நம்ம பூமி மாறி நாலு மடங்கு பெருசு. நம்ம பூமி மாதிரி நாலு மடங்கு பெருசு. பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் ஒரு ரவுண்டு வந்துடுறார். ஸ்பீடு ஜாஸ்தி. பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் வர ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு கடக்கிறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்கிறார். ஒரு வருஷம்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இருந்த இடத்திற்கு வருவார். இது ஒரு அற்புதமான நாள். மே ஒன்றாம் தேதி குரு பகவானால் என்ன நன்மை அப்படின்னு வச்சு மூன்று விதமான விஷயத்தால் இந்த பலன்கள் மாறும். மூன்று விஷயம்னா ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது. நமக்குள்ள ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார், அவர் யாரோடு இருக்கார், யாரால் பார்க்கப்படுறார், அவர் யாரை பார்க்குறார், நெக்ஸ்ட்டு என்ன தசாபுக்தி நடக்கிறது. ஓ தசாபுக்தின்னு வரச்சு நம்ம ஜாதகத்தை பார்த்தோம்னா கணிச்சிடலாம், என்ன தசா நடக்கிறது, இப்போ என்ன புக்தின்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த தசாபுக்தியின் பொழுது குரு பகவான் எங்கே இருக்கார், கோச்சாரம்னு பேர் அதுக்கு. அப்படியே மூவ் பண்ணிட்டு வரச்சு எங்கே இருக்கார், குரு பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்குறோம். இந்த அஞ்சு ராசி சொன்னோம் இல்லையா, மேஷ ராசிக்கு, கடக ராசிக்கு, கன்னியா ராசிக்கு, விருச்சிக ராசி, மகர ராசிக்கு இந்த சொன்ன அஞ்சு ராசிக்காரர்களை தவிர மீதி ஏழு ராசிக்காரர் இருக்கார். இந்த ஏழு ராசிக்கும் அவருடைய பார்வையால் சிறப்பை கொடுப்பார். இவர்களுக்கு பார்வைன்னு வரைச்சு அஞ்சு ஏழு ஒம்போதுன்ற பார்வையினால அவங்களுக்கு இடங்கள் மாறும். அந்த இடங்கள் மாறச்சே அந்த பலன்களுடைய தன்மைகள் மாறும். குரு புத்திர காரகன்னு பேர், தனகாரகன் பேர், பைசா, கோல்டு, தங்க நிற மேனி கொண்டவன் குரு. இப்போ கோல்டெல்லாம் வந்து ரிஷபராசிக்கு வந்தவுடனே கொஞ்சம் விலை ஏற்றம் இருக்கும். சில்வர் சுக்கரடி வீட்டுக்கு வர சுக்கிரன் சில்வர், சில்வர் விலை ஏறும். கோல்டு ஏறச்சே சில்வர் விலை ஏறிட்டே போகும். அதனால் வாங்கணும்னா முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. கொஞ்சம் அதிகமாக இருந்தோ ரொம்ப அதிகமாக இருந்தோ குறையிறதா அப்படின்னு இல்லை, கொஞ்சம் அவர் அந்த ரிஷபராசியில் இருக்கின்ற போது அவருடைய செயல்பாட்டால் தங்கத்தினுடைய விலையேற்றம் இருக்கும். இப்போ நாட்டில் பொருளாதார பிரச்சனை தீரும், வருமானம் அதிகமாகும், தனிப்பட்டவருடைய பண வருமானம் அதிகமாகும். இந்த அஞ்சு ராசிக்கு மட்டும் இல்லை, பன்னெண்டு ராசிக்காரருக்குமே இது ஒரு பொது பலன். இப்போ நம்ம நாட்டில் நடக்கின்ற அரசியலில் மாற்றமின்றி மீண்டும் ஆண்டவரே ஆழ்வார். இந்த குரு பெயர்ச்சியில் என்ன நன்மை? ஆண்டவரே ஆழ்வார். யார் இதுக்கு முன்னாடி ஆண்டு இருந்தாங்களோ அவரே மீண்டும் இந்த நாட்டை ஆழ்வார். சிறப்பான ஆட்சி தருவார். பணம் சம்பந்தமான பிரச்சனையை தீர்ப்பார். பொருளாதார மந்த நிலை மேன்மை அடையும். உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். நம்முடைய பாரத தேசத்தை இந்த குரு பெயர்ச்சியால் உயர்ந்த இடத்துக்கு எடுத்துட்டு போக போகிறது. உயர்ந்த இடம்ன்றது மற்ற நாட்டுக்காரர்கள் பார்த்து அடடா இப்படிப்பட்ட ஒரு இந்தியாவை இந்த மனிதன் ஆள்கிறாரே, நமக்கு இந்த மாதிரி ஆள் கிடைக்கலையேன்னு மனசில் ஏக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நல்ல இடத்துக்கு குரு பகவான் வரார். அந்த குரு பகவான் மே மேஷ ராசிக்கு எவ்வளோ நல்லது தராரோ, அது மாதிரி கடக ராசிக்கு தராரோ, கன்னியா ராசிக்கு தராரோ, விருச்சிக ராசி தராரோ, மகர ராசிக்கு தராரோ, அது மாதிரி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி தரப்போகிறான்றதை நம்ம பார்க்கலாம். அவர்களுக்கு என்ன பரிகாரம்ன்றதை பார்க்கலாம். கொஞ்சம் சுமாரான இடமாக இருந்தால் அதுக்கு என்ன பண்ணால் தீர்வுன்னு கண்டுபிடிக்கலாம் இல்லையா? இந்த பலன்கள் முப்பது சதவிகித நன்மையை செய்யக்கூடியதாக இருக்கும். மீதி எழுபது சதவிகிதம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் தசாபுக்தியின் பலனே.